அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் எனும் பிராண்ட் சின்ஸ் டூ தௌசண்ட் நைன். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, எதற்காக இந்த காணொலி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவுல நம்ம வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அது உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. ஆனா அதையெல்லாம் தாண்டி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நம்மை தேடுகின்றனர். மிக முக்கியமாக அவர்கள் சீமான் அண்ணனை தேடுகின்றனர். அப்ப சீமான் அண்ணனை மக்கள் தேடுகின்றனர் அப்படின்றது பொது தளங்கள்ல, வலைத்தளங்கள்ல, அதுல எல்லாமே தரவுகள்ல பாக்குறப்பே தெரியுது. அப்ப சீமான் அண்ணன் யாரு, அவங்களோட சித்தாந்தம் என்ன, அவங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவங்க வந்தா தமிழ்நாட்டை எப்படி மாத்துவாங்க அப்படின்றத மக்கள் தேடுறாங்க. அப்படின்னா நாம மக்கள் கிட்ட அண்ணனை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இப்ப அந்த பிராண்ட், அதனாலதான் சீமான் அப்படின்றவங்க ஒரு பிராண்ட் அப்படின்னு நான் சொல்றேன். சீமானிசம்னு சொல்றாங்க, நான் அதை பிராண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த பிராண்ட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது. இனப்படுகொலைக்குள்ள அண்ணன் ஏறி பேசுறாங்க ராமேஸ்வரம் மேடையில. அதுக்கப்புறம் தான் இந்த பிராண்டுக்கான மதிப்பு கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. எதனால் இது அதிகமானுச்சு, எப்படி அதிகமானுச்சு அப்படின்றது நீங்க பாத்தீங்கன்னா, அண்ணன் நிறைய மேடைகள்ல பேசுறாங்க, நிறைய மேடைகள்ல பேசுறாங்க, இப்ப உழைத்து கொண்டே இருக்கின்றாங்க. ஆனா அதனாலலாம் இந்த பிராண்ட் ஏறுனுச்சு அப்படின்னா அதற்கான பதில் இல்லை அப்படின்றது. என்ன தம்பி சொல்றீங்க, பேசுறதுனால தானே பிராண்ட் ஏறும் அப்படின்னா இல்லை, அதை தாண்டி ஒண்ணு அண்ணன் பண்றாங்க. அது என்ன தெரியுமா, அவங்க மேடையில எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி நடந்துக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பிராண்ட் மதிப்பு கூடப்படுறதுக்கு. அப்படின்னா என்ன சொல்ற, இப்ப அரசியல் அப்படின்றதுனாலே ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தர்ப்பவாதம் மிக அதிகம். தமிழ்நாடு அரசியல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகள் மிகவும் சந்தர்ப்பவாதிகளா இருப்பாங்க. தங்களுக்கு எப்ப வந்து வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல பதவிக்கு போய் உட்காந்துருவாங்க, மற்றவங்கள போட்டு தள்ளுவாங்க. இதுதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து சீமான் மேடையில என்னென்னலாம் பேசியிருக்காங்களோ அதே மாதிரி அவங்க நடந்திருக்காங்க. அப்ப சீமான் அண்ணா கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு இதற்கான அரசியல்வாதியை உருவாக்கிட்டாங்க. அப்ப எந்த இடத்துலையும் சீமான் அண்ணா சமரசம் செய்யல அப்படின்றது மக்களுக்கு நல்லா தெரியுது. அப்ப பேசுறது மட்டும் கிடையாது, பேசுறதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கவும் செய்யறாங்க. அதனாலதான் இந்த பிராண்ட் சீமான் அப்படின்ற பிராண்டுக்கு மதிப்பு அதிகமாயிட்டே போகுது. இப்ப சீமான் அண்ணனை ஒப்பீட்டளவுல மற்ற அரசியல் தலைவர்களோட நம்ம ஒப்பிடணும். இதுல நம்ம முதல்ல ஒப்பிட போறது திமுக கிடையாது. ஏன்னா திமுக வந்து ஆளும் கட்சி, ஐயா ஸ்டாலின் அவங்களெல்லாம் விட்டுருங்க. அந்த கட்சிக்கு எதிராக இருப்பது யார் அப்படின்றத இப்ப மக்கள் மனதுல இருக்கிறது. இப்ப நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பாலிடிக்ஸ். அப்ப பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் அண்ணன் சீமான் இருக்கிறப்ப அண்ணன் சீமானனுக்கு அருகில் இருக்கிற யார் யார் அப்படின்றத பார்ப்போம். அவங்கள ஒப்பீட்டளவுல முதல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாதாரணமா ஒரு அரசியல்வாதியா என்ன கேட்டீங்கன்னா அவர் ஒரு பயங்கரமான அரசியல்வாதி. சிரிச்சுக்கிட்டே இருக்காரு ஐயா. ஆனா ஒரு பயங்கரமான திராவிட அரசியல்வாதி. ஏன்னா அவர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டிக் அரசியல்வாதி. அதாவது ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அப்படின்னா என்னன்னா சந்தர்ப்பவாதம். அவருக்கு எப்ப எது கிடைக்குதோ, எதனால அவர் முன்னேற முடியுமோ அதை நோக்கி போயிட்டே இருப்பார். மற்றவங்களை பத்திலாம் அவர் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அரசியல் அப்படி இருந்தாதான் முன்னேற முடியும். ஆனா தமிழர் இன விடுதலைக்கு, தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களின் இன விடுதலைக்கு இந்த மாதிரி அரசியல்வாதிகள் நம்மளுக்கு தேவை கிடையாது.
தேவை கிடையாது. இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கவும் வேணாம் அப்படின்னு நான் வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஒரு இனத்தின் விடுதலை அப்படின்றது சந்தர்ப்பவாதத்தால் பெற முடியாது. ஐயா எடப்பாடி பழனிசாமியால தமிழர்கள் இன விடுதலை பெற்றுத்தர முடியாது. அதனால ஐயா எடப்பாடி பழனிசாமி விட்டுருவோம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க என்ன சொன்னாங்க, நான் பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப அங்கேயே அவங்களோட பிராண்ட் வேல்யூ போயிடுச்சு. சரிங்களா? மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இவர் சந்தர்ப்பவாதி அப்படின்னு. இப்ப ஐயா எடப்பாடி இப்படி இருக்காருன்னா அடுத்தது வாங்க, இந்த ஒப்பீடே தவறு. ஏன்னா எட்டு சதவீதம் வாக்குகள் நம்ம வாங்கியிருக்கோம். இன்னொரு கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சி குழந்தைகளுக்கான ஒரு கட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த கட்சியை பத்தி நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. அது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சி வந்து திமுகவை விட ஆபத்தான ஒரு கட்சியை நான் கருதுனேன் தனிப்பட்ட முறையில. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதை நான் இப்ப சொல்லிடுறேன். அதாவது திமுக அரசியல் கட்சியா இருக்காங்க, அவங்க சந்தர்ப்பவாதமா இருக்காங்க, தமிழர்களின் உரிமைகளை விட்டு கொடுக்குறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அரசியல்வாதிகள் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா ஒரு நடிகராகவே அண்ணா விஜய் அவர்கள் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதியா இருந்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, முதல்ல திமுகல போய் ஐயா கருணாநிதி, ஐயா கருணாநிதி, ஐயா கருணாநிதி, க தயாநிதி, உதயநிதி அப்படின்னு நிதி நிதின்னு பெருமை பேசுவாங்க. திமுகவோட முறைனா உடனே அம்மையார் ஜெயலலிதா கிட்ட போவாங்க. அம்மையார் ஜெயலலிதா கிட்ட போயிட்டு நான் தான் உங்களை வெற்றி பெற வச்சம்பாங்க. அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு அடி அடிச்சோன்னே உடனே ஐயா மோடி கிட்ட போவாங்க. நல்லா கேட்டுங்க இதெல்லாம். மோடி கிட்ட போய் ஐயா மோடியோட இருந்து புகைப்படம் எடுத்து அம்மையார் ஜெயலலிதாவை எரிச்சலாக்குவாங்க. அப்புறம் ஐயா மோடியோட முறை ஏற்பட்டுச்சா உடனே ராகுல் காந்தி கிட்ட போய் எனக்கு பதவி கொடுங்க அப்படின்னு நிற்பாங்க. எவ்வளவு சந்தர்ப்பவாதம் பாருங்க ஒரு நடிகரா. இதை நீங்க மறந்துடாதீங்க. ஒரு நடிகரா அவங்க இவ்வளவு சந்தர்ப்பவாதியா இருக்காங்க அப்படின்னா ஒரு அரசியல் தலைவரா அவங்க மாறினானா இதை விட மோசமா நடந்துப்பாங்க. அப்ப அந்த கட்சி தமிழர்களுக்கான கட்சி கிடையாது. அதனால தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சாங்க. அப்ப சினிமால இருக்கிற பிராண்ட் வேற, ஆனா அரசியல்ல இருக்கிற பிராண்ட் வேற. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சினிமால இந்த குழந்தைகளை என் பொண்ணுலாம் சொன்னால அவள அவளுக்குலாம் வாக்கு இருந்துச்சுன்னா போய் விஜய் எனக்கு வாக்களிப்பேன். ஏன்னா அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லையா, சின்ன புள்ள, எளிதில் ஏமாற்றக்கூடியவள். அப்ப அந்த மாதிரி ஆட்கள் தான் இவருக்கு வாக்களிப்பாங்களே தவிர நன்கு கற்றறிந்த படித்த தமிழர்களின் இன விடுதலை பற்றி சிந்திப்பவர்கள் விஜயண்ணனுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியில இருக்கிற நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மூணு பேர், புசியானந்த அவங்கள விட்டுருங்க, அவங்க தமிழர் கிடையாது. அடுத்தது என் பேரை வச்சுட்டு ஒரு தம்பி ஒரு ஒரு போலி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்காரு நம்ம தம்பி, அவரையும் விட்டுருங்க, அவரும் தமிழர் கிடையாது. பின்னாடி இருக்கிற அரசியல் ஆலோசகர் அவரும் தமிழர் கிடையாது. இது யாருக்காக இந்த கட்சி? தமிழ்நாட்டுல திமுகன்ற ஒரு கட்சி இருக்குல்ல, அப்புறம் திமுகன்ற ஒரு கட்சி இருக்கிறப்ப அதே இது திமுக டூ டாட் ஓ திமுகவை விட திமுகவை விட ஆபத்தானவர்கள் இவர்கள். ஏன்னா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயமான மாற்றங்கள் வந்துச்சு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் வந்ததுக்கு அப்புறம். ஆனா அதையெல்லாம் புறந்தள்ளி விட்டு திரும்பவும் இந்த சாக்கடைக்குள்ளார கொண்டு போய் போடுற மாதிரி தாவேக்காவோட நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது. ஒரு மாநாடை ஒரு மாநாடை கட்டுக்கோப்போட உங்களால் நடத்த முடியலன்னா நீங்களே எதுக்கு கட்சியா இருக்கீங்கன்றதே தெரியல. எத்தனை வருஷமா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு கட்டுக்கோப்பா நடக்குது நம்ம மாநாடுகள். அவங்க மாநாடுகளை போய் பாருங்க, சேரை தூக்கிட்டு போடுறாங்க, சேர் மேல ஏறி நிக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. இது ஒரு கட்சி. அது இந்த கட்சி எதுக்கு தமிழ்நாட்டிற்கு? நம்ம என்ன பேசுமோ அப்படியே நகல் எடுத்து பேசுறாங்க. பேச்சாளர்கள் முத கொண்டு திரைப்படத்துல நகல் எடுப்பீங்க, சரி, அதுக்குன்னு ஒரு கட்சியிலுமா நகல் எடுப்பீங்க? சொந்த புத்தி கிடையாது, சுய புத்தி கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. ஏதோ உணவகத்துல போயிட்டு பஃபேல உட்காந்து எனக்கு இதெல்லாம் வேணுன்ற மாதிரி எது எதெல்லாம் நல்லா இருக்கோ அதை எடுத்து வச்சு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை, அதுக்கு வந்து ஒரு கூட்டம். இதை விட ஒரு மானக்கேடு இருக்குமா தமிழ்நாட்டிற்கு? அப்ப அந்த கட்சி எவ்வளவு ஒரு ஆபத்தான கட்சின்றதை நான் சொல்லிட்டேன். அப்ப தாவேக்காவும் கிடையாது. அவர்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மூன்று கட்சியும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை ஈவேரா குட்டை. ஆனா இங்க நாம தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தம் தூய்மையான சித்தாந்தமா சீமான் அண்ணன் எடுத்துட்டு போறாங்க. இதுல எனக்கு ஒரே ஒரு இது, இப்ப வெளியில உட்காந்துட்டு விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர், நாங்கெல்லாம் தமிழ் தேசியவாதிகள். அவங்கள்ட்ட சில கேள்விகள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரே ஒரு சான்று தரேன், அப்பதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு ஆபத்தானது திராவிடம் இருக்குது அப்படின்னு. அமெரிக்கால ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட ஒரு குறியீடு அவங்க வாட்ஸ்அப்ல பகிரியில வச்சிருந்தாங்க. இதை திராவிடர்கள் பார்த்துட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அம்மா போய் அவங்க போய் சண்டை போட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு விமான பயணிச்சுட்டு போட்டு தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க ஒரு மேடை போட்டு அந்த மேடையில ஒரு புலவரை கூப்பிட்டு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு சால்வை போர்த்தி அவங்கள கௌரவம் செஞ்சாங்க. உடனே அவங்க இப்ப தமிழ் தேசியவாதியா இல்லாம போயிட்டாங்க. ஏன் அப்படி? ஒரே ஒரு வாக்கு கூட நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு அப்படி வேலை செய்யறாங்க. விழுந்துடக்கூடாது அந்த கட்சிக்கு ஒரு வாக்கு அப்படின்னா, வெளிநாட்டுல இருக்கிறவங்க கிட்டே இவ்வளவு வேலை செய்யறாங்கன்னா தமிழ்நாட்டில் எப்படி வேலை செய்வாங்கன்னு பாத்துங்க. இது எனக்கு நல்லா தெரியும் அவங்க யாரு என்ன அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. அப்ப பாத்துங்க, அமெரிக்கால இருக்கிறவங்க கூட யார் யார் என்னென்ன பகிரி குழுமங்கள் என்ன புகைப்படம் வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் இவ்வளவு ஆபத்தா நடக்கிறாங்க? அதற்கான விடை திராவிட இலுமினாட்டிகள் பாகம் மூன்று நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த காணொலி பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் ஏன் திமுகவும் திராவிடமும் நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது அப்படின்னு நினைக்குதுன்னு. சரியா? இன்னொன்னு சொல்றேன், இப்ப யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தமிழ் தேசியம் பக்கத்து போலான்னு நினைச்சாலே உடனே சன் டிவியில அவங்களோட நேர்காணல் எடுத்து போடுவாங்க, அமெரிக்கால இருந்து அவங்க பேசுறாங்க அப்படின்னு. ஆஹ் கலைஞர் டிவியில போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம ஆட்கள் அங்க போயிடுறாங்க. அப்போ உங்களுக்கு புரியுது இது எவ்வளவு ஆபத்தான ஒண்ணு அப்படின்ட்டு. சரி, இப்ப பொதுவெளியிலிருந்து விமர்சனம் செய்யறவங்களுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். சீமான் அண்ணா ரொம்ப நல்ல எண்ணங்களை கொண்டவங்க, அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா ஒரு ஐயா ஒருத்தவங்க கட்சியில இருந்தாங்க. அவங்க கட்சியில இருந்து கட்சி ரொம்ப விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அண்ணன் வந்து ரொம்ப மரியாதையா ஒரு மடல் அனுப்பிச்சு அவங்க கட்சியில இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்களே ஒரு இயக்கம் ஒண்ணு ஆரம்பிச்சு வெளியில வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒன்றும் கூட்டம்லாம் கிடையாது, யாருமே அவர் கிடையாது. இருந்தாலும் ஒரு முரணுக்காக அவர் பண்ணாரு. அப்புறம் ஒரு நாள் அண்ணன் மேடையில் ஏறி பேசிட்டு இருந்தப்ப அந்த ஐயா வந்து மேடைக்கு பக்கத்துல நின்னாங்க. அண்ணன் பார்த்தாங்க, என்னதான் இருந்தாலும் வயதானவர், மூத்தவர், சரி தன்னோட தவறுகள்லாம் ம மறந்துருப்பாரு, அதெல்லாம் மற மறந்து நம்ம மன்னிச்சு ஏத்துக்கலாம் அப்படின்ட்டு கீழே போய் நின்று அண்ணா ஐயா கிட்ட சொல்லி, ஐயா நீங்களே உங்க இயக்கம் மூலமாவே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னா. சரியா? இது ஒரு நல்ல எண்ணத்தின் செயல்பாடு. ஆனா அந்த ஐயா என்ன பண்ணாங்கன்னா, கட்சிக்கு வெளியில இருந்து அவங்க இயக்கத்திலிருந்து வேலை செஞ்சு ஆதரவு கொடுத்தாலும் நான் சொல்றதுதான் சீமான் கேட்கணும், சீமான் இதுக்கு எதிராக இப்படி நடந்திருக்க கூடாது, அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு பொது வெளியில காணொலிகளா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன புரியலன்னா, சிந்திச்சுதான் எல்லாம் பண்ணுவீங்களான்னு எனக்கு புரியல. ஏன்னா பொது வெளியில உட்காந்து நீங்க விமர்சனம் செய்ய, இந்த ஐயான்னு இல்லை, நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நான் தமிழ் தேசியவாதி, நான் பொது வெளியில் விமர்சனம் செய்வேன் அப்படின்றீங்களே, உங்கள் குழந்தைகளை நீங்கள் பொது வெளியில் திட்டுவீர்களா? உங்கள் ஆஹ் எனக்கு என் மனைவிக்கு சண்டை அப்படின்னு பொது வெளியில பகிர ப- பகிர்வீங்களா உங்கள் த தகவல்களை? எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு சண்டைன்னு உங்க அம்மா அப்பாவோட என்ன சண்டை போட்டீங்கன்னு பகிர்வீங்களா? மாட்டீங்களே. ஒரு கட்சி வளர்ந்து வருகின்ற கட்சி, நாங்கள் ஆட்சியில் கூட இல்லை, எங்க கட்சியை தமிழ் தேசியம் அப்படின்ற போர்வையில நீங்க விமர்சனம் செய்யறீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு இந்த கட்சி வளரணுமா வளரக்கூடாதா? நாங்க ஆட்சியில் அமர்ந்த பிறகு நாங்க ஏதாச்சும் தமறு தவறு செய்யறோம்னா அப்ப நீங்க விமர்சனம் செய்யுங்க, எனக்கு ஒரு சிக்கல் கிடையாது. ஏன்னா அப்ப வந்து நாங்க நல்லா வளர்ந்து ஒரு இடத்துல இருக்கோம், அப்ப நாங்க தவறு செய்யறப்ப நீங்க விமர்சனம் செய்யலாம். ஆனா அதை விடுத்து நான் தமிழ் தேசியவாதி அப்படின்ற ஒரு போர்வையில பொது வெளியிலிருந்து நீங்க விமர்சனம் செய்றீங்களே, நீங்கள் தான் எங்கள் கட்சியை திமுக எங்களுக்கு எதிர்வினை ஆற்றுறது, அதிகமா எதிர்வினை ஆற்றுறது. இதெல்லாம் நிறுத்திங்க. இதை நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லாத வேலை. கட்சி வளர்றப்ப விமர்சனம் செய்யறேன் அப்படின்றதுலாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா கட்சி வளர்ந்த பிறகு, நாங்கள் ஆட்சி அமைச்ச பிறகு அதுக்கப்புறம் தவறு பண்ணோம்னா சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அப்ப இந்த வேலைகளை நீங்க நிறுத்தினா மட்டும்தான் எங்களால கட்சியா வளர முடியும். சரி, அப்ப கட்சியை நாங்க வந்து எப்படி சீமான் அப்படின்ற அந்த பிராண்டை கொண்டு போறது அப்படின்றதுக்கு ரொம்ப சுலபமா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். நம்ம கிட்ட வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, பகிரி இருக்கு. அந்த வாட்ஸ்அப்ல சீமான் அண்ணனோட புகைப்படத்தை வைங்க. சீமான் அண்ணன் சொல்கின்ற அந்த கருத்தியலை, கோட்பாட்டை அண்ணன் பேசுவாங்க, காணொலிகளை குறுங்காணொலிகளை வரும்ல, அதையெல்லாம் வைக்க ஆரம்பிங்க. தினம் தினம் வைங்க. தினம் தினம் மக்கள் மனதில் நீங்கள் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்றதும் சீமான் அண்ணன் சொல்லுகின்றது உண்மை அப்படின்னு மக்கள் கிட்ட போகும். எந்த ஒரு ஊடகமும் நம்மளை காமிக்க மாட்டான். அந்த ஊடகங்கள் காமிக்கலனாலும் நம்மளுக்கு சிக்கல் கிடையாது. ஆனால் நாம நம்மளோட வாட்ஸ்அப்லயும் நம்ம எங்கெங்கெல்லாம் நம்மளோட பகிரி நிலைப்பாட்டை வைக்க முடியுமோ இன்ஸ்டாகிராம்லயும் சீமான் அண்ணன் பேசி இந்த குறுங்காணொலிகளை கொண்டு போய் எல்லா மக்கள் கிட்டத்திலும் சேருங்க. ஏன் தெரியுமா? இந்த குறுங்காணொலிகள் மக்கள் கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. மிக முக்கியமாக ஊழல் ஒழிப்பு அண்ணன் பத்தி பேசுறது, ஆடு மாடு வளர்ப்பை பத்தி அண்ணன் பேசுறது, வேளாண்மையை பத்தி அண்ணன் பேசுறது, கல்வியை பற்றி பேசுவது, பொது சுகாதாரம் பத்தி பேசுவது, மருத்துவத்தை பற்றி பேசுவது, இது எல்லாத்தையுமே நாம மக்களிடத்தில் கொண்டு போய் குறுங்காணொலியில சேர்த்தோம் அப்படின்னாலே நம்ம முதல்ல நான் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்றதுல வெளியில வரணும். அப்படி வெளியில வந்தாதான் நம்மளுக்கு தெரியும், ஓ இவங்கள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்களா அப்படின்னு மக்களுக்கு எண்ணம் வரும். தாய்ப்பால் போன்றது தமிழ் தேசியம் அப்படின்றது. ஆனா கள்ளிப்பாலான திராவிடத்தை பொது வெளியில உட்கார்ந்து பேசுறீங்க, தாய்ப்பாலான தமிழ் தேசியத்தை நீங்கள் ஏன் புறக்கணிக்கின்றீர்கள் அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி எனக்கு வருது. அப்ப அதற்கான விடை என்ன அப்படின்னா, நான் தமிழ் தேசியவாதி அப்படின்னு பொது வெளியில வந்து நீங்க சொல்லறதுதான். உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர் அதெல்லாம் கோச்சுப்பாங்களா நினைக்காதீங்க. தமிழ்நாடே நாசமாயிட்டு இருக்கு, இதுல நண்பர்கள் உறவினர்கள் பத்திலாம் நம்ம என்ன கவலைப்படணும்? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். சீமானோட அந்த குறுங்காணொலிகளை உங்கள் வாட்ஸ்அப்ல வைங்க, உங்க இன்ஸ்டாகிராம்ல வைங்க, முகநூல்ல வைங்க, எல்லோருக்கும் தெரியட்டும் நாம் எதற்காக நிற்கின்றோம் அப்படின்னு. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு இதுவே நமக்கு கடைசி வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது மற்ற கட்சிகளுக்கு தேர்தல், ஆனா நாம் தமிழருக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் இது தமிழர் இன விடுதலை போராட்டம் அப்படின்றத மறந்துடாதீங்க. மிக்க நன்றி.